உண்மையில் போதைப்பொருள் பாவனை எமது பிராந்தியத்தில் அதிகரித்து செல்வதை கடந்த காலங்களில் அல்லது அண்மைய காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட இந்த கைது நடவடிக்கைகள் புடம் போட்டு காட்டுகின்றது. இது மிகவும் அபாயகரமான ஒரு விடயமாக காணப்படுவதால் எமது வைத்தியசாலையை பொறுத்தவரையில் மனநோய் பிரிவில் இதற்கான ஆற்றுப்படுத்துகை செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. மக்கள் பொதுவாக மிகுந்த கரிசனையாக இந்த விடயங்களை கண்காணித்து தகவல்களை உரிய தரப்புகளுடன் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்றது முதலாவது சிந்தனையாகவும், இரண்டாவதாக வீதி விபத்துக்கள் மிக அதிகரித்த விடயமாக எமது வைத்தியசாலையில் தினந்தோறும் நோயாளிகள் அனுமதிக்கப்படுவதும், நேற்று கூட ஒரு வீதி விபத்தில் பாதிக்கப்பட்டவர் இறந்து சென்றதும் தொடர்கதையாக காணப்படுகின்றது. இந்த அடிப்படையில் இந்த கிளீன் sri lanka என்ற தலையங்கத்தின் கீழ் ஒட்டுமொத்தமான நாட்டை சுத்தப்படுத்துதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்ற இந்த நிமிடத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து மிக முக்கியமாக வீதி போக்குவரத்து விதிகளை சீராக